நமக்கு வாரியார் சுவாமிகளோட ஒரு கதை தெரியும். அது என்ன கதை அவர் சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட ஒருத்தர் கேக்குறாங்க, இந்த சைவம்னா என்ன அசைவம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரியதா எனக்கு தெரியல. அவர் பாருங்க, நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், சாப்பிடுற தட்டுல ஒரு ஈ வந்து பறந்து வந்து உட்காருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஈய விரட்டணும்னு தான் நினைப்போம். ஆனா வள்ளலார் என்ன பண்றாரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈ சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. நம்மளால நமக்கு வாரியார் சுவாமிகளோட ஒரு கதை தெரியும். அது என்ன கதை அவர் சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட ஒருத்தர் கேக்குறாங்க, இந்த சைவம்னா என்ன அசைவம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய தலைப்பாவே இன்னைக்கு போயிட்டு இருக்கு, சைவம்னா என்ன அசைவம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வாரியார் சுவாமிகள் என்ன சொல்றாரு, ரோட்ல நீ போயிட்டே இருக்கிறப்ப ஒரு ஆடு வந்து அடிபட்டு கிடக்கு, அந்த ஆடு அடிபட்டு கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து உன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா, உன்னுடைய கண்களில் இருந்து நீர் வடிந்தால் நீ சைவம், அதுவே உன்னுடைய நாக்கிலிருந்து நீர் வடிந்தால் நீ அசைவம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேடிக்கையா சொல்லியிருப்பாரு. இப்ப இது வந்து புலால் உணவு அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது, ஒரு உணர்வு சார்ந்த விஷயம். சைவம் அசைவம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் உணவு சார்ந்த விஷயம் கிடையாது, அது ஒரு உணர்வு சார்ந்த விஷயம். இப்ப அந்த உயிர் வந்து பாத்தீங்கன்னா துடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கோட மனசுலயுமே என்ன தோணும்? ஒரு அனுதாபமான உணர்வு தானே தோணும், ஐயோ கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அப்ப அந்த உணர்வு தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது சைவம் அப்படின்னு சொல்லிட்டு வாரியார் சுவாமிகள் சொல்றாரு. அப்ப சைவம் அசைவம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உணவு சார்ந்தது கிடையாது. உணவு பத்தி இப்ப நாங்க பேசல, அது ஒரு உணர்வு சார்ந்தது. அப்ப எல்லா உயிர்கள் மீதும் நாம் என்ன பண்ணணும், ஒரு சமமான எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும். எல்லா உயிர்களும் நம்ம உயிர் போலதான் அந்த உயிரும் இருக்கு அப்படிங்கிற ஒரு நினைவு நமக்குள்ள வரும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த உயிருக்கு தொல்லை தர முடியாது. அந்த உயிரை கொல்லணும்னு நினைக்க மாட்டோம். அந்த உயிர் நாம எப்படி வாழறோமோ அதே போல அந்த உயிரும் வாழணும்னு நினைப்போம். அதுவே வள்ளலாருடைய அந்த நிலையெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. அவர் அளவுக்கு கருணை வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. அவர் பாருங்க, நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், சாப்பிடுற தட்டுல ஒரு ஈ வந்து பறந்து வந்து உட்காருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஈய விரட்டணும்னு தான் நினைப்போம். ஆனா வள்ளலார் என்ன பண்றாரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈ சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. நம்மளால அந்த மாதிரி நினைக்க முடியுமா? முடியாது. ஐயா இப்போ எனக்கு நான் அறையில இருக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா